அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசுந்தங்களே, புரட்டாசி கடைசி நாள் உங்களது வேண்டுதல் நிறைவேற 11 நாணயங்களை சிறு மூட்டையாக கட்டி வையுங்கள். செய்யக்கூடிய அத்துணை பேருக்கும் 100க்கு 100% பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான பெருமாள் வழிபாட்டை இந்த ஆடியோவில் சொல்ல போகிறேன். ரொம்ப எளிமையான வழிபாடு. ஆடியோவை கேட்டுட்டு நீங்களும் இதை செய்யுங்க. உங்கள் வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த ஆடியோவை பகிர்ந்துக்கோங்க. ஒரு அன்பு வேண்டுகோள், வருகின்ற 20ஆம் தேதி தீப ஒளி திருநாள். எப்படி தீபாவளிக்கு உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு புத்தாடை எடுத்து கொடுத்து விருந்து உணவு சமைத்து அவர்களுக்கு பரிமாறி மகிழ்ச்சி அடைவீர்களோ, அதை போல ஆதரவற்ற முதியோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் நமது அன்னசேவா குழு புத்தாடைகள் எடுத்து கொடுத்து உணவு தானங்கள் அன்னைக்கு சிறப்பாக செய்ய போகிறோம். இந்த புனிதமான சேவைக்கு உதவி செய்து மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்கி கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நிச்சயமாக லக்ஷ்மி குபேரரின் பரிபூர்ணமான அருள் கிடைக்கும். டிஸ்பிளேல எங்களது Google Pay, PhonePe number கொடுத்துருக்கேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கு எண் தரப்பட்டுள்ளது. மனம் இருந்தால் உதவுங்கள். புரட்டாசி கடைசி நாள் என்னைக்கு? 17/10/2025, புரட்டாசி 31 வெள்ளிக்கிழமை. அந்த அன்னைக்கு ஏகாதசி நன்னாளாவும் இருக்குது. நான் சொல்கிற இந்த வழிபாட்டை சூட்சமத்தை எந்த நேரத்தில் செய்யணும் தெரியுங்களா? அன்று காலை 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே செய்யணும், அல்லது 7 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே செய்யணும், அல்லது மாலை 5 மணிலேருந்து 6 மணி, அல்லது இரவு 9 மணிலேருந்து 10 மணிக்குள். 4 நேரம் குறித்து தந்திருக்கேன். இந்த 4 நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் இதை செய்யணும். என்ன செய்யணும்? உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய பெருமாள் படம் அல்லது பெருமாள் சிலைக்கு முன்பாக 3 தீபங்கள் கிழக்கு திசை நோக்கி ஏற்றுங்கள். அந்த தீபத்தில் நம்ம மந்திரசக்தி தீப எண்ணெய் இருந்தால் அதை ஊற்றி தீபம் ஏற்றுங்கள், அல்லது நெய் ஊற்றிக்கோங்க. தீபம் ஏற்றிட்டு 11 நாணயங்கள், அது எந்த நாணயமாக இருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளவு ரூபாய் நாணயமாக இருந்தாலும் பரவாயில்ல, வெளிநாட்டு வாழ் சொந்தங்களை உங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய நாணயமாக இருந்தாலும் பரவாயில்ல, 11 நாணயங்களை எடுத்து பெருமாளுக்கு முன்னால் வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு சிறிய மஞ்சள் துணி அல்லது வெள்ளை துணியில் மஞ்சள் நிறத்தை பரப்பி நீங்கள் அதை கூட எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு முதல்ல பெருமாளை மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு இந்த குறிப்பிட்ட நேரத்தில் அந்த 11 நாணயங்களை இந்த மஞ்சள் துணியில் வைத்து சிறு முடிச்சியாக கட்டிக்கொள்ளுங்கள். நீங்கள் எப்படி பிரார்த்தனை பண்ணணும்னா, ஏதாவது ஒரு பிரார்த்தனை மனசில் நினச்சிக்கிட்டு, பெருமாளே என்னுடைய இந்த பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேற வேண்டும் அப்படின்னு முழு பக்தியோட உங்கள் பிரார்த்தனை வச்சுட்டு அந்த 11 நாணயங்களை இந்த குறிப்பிட்ட நேரத்தில் சிறு மூட்டையாக கட்டி பூஜை அறையில் அல்லது பீரோவில் வச்சிருங்க. எப்போ உங்களது பிரார்த்தனை நிறைவேறுதோ அப்ப இந்த 11 நாணயத்தை உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலய உண்டியலில் சேர்த்து விடுங்கள். இப்படின்னு தான் நீங்க பிரார்த்தனை பண்ணணும், சரிங்களா? நிச்சயமா அந்த பிரார்த்தனை நடந்தே தீரும். முயற்சி பண்ணி பாருங்க, நல்லதே உங்களுக்கு நடக்கும். அன்பு சொந்தங்களே, ஒரு அன்பு அறிவிப்பு. பணத்தின் கடவுள் குபேர பகவான். இந்த குபேர பகவானின் அற்புதமான மூல மந்திரத்தை நீங்கள் முறைப்படி சொல்லி சித்தி செய்து வைத்துக் கொண்டால் பண வசியம், பண ஈர்ப்பு உங்கள் குடும்பத்திற்கு ஏற்படும். நமது ஆனந்தொலி அறக்கட்டளை தீபாவளி அன்று அதிகாலை 4 மணியிலிருந்து 5:30 மணிக்குள் அதர்வண வேத முறைப்படி குபேர உபாசனை வாட்ஸ்அப் மூலமாக 3 பாடங்களாக தரப்போகின்றேன். எளிமையான முறையில் நீங்கள் வீட்டிலிருந்தபடியே மூல மந்திரத்தை தெரிந்து கொண்டு பண ஈர்ப்பு சக்தியை பெறலாம். இந்த உபாசனை எடுத்துக்கொள்ள விருப்பம்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் குபேர பகவான் அல்லது குபேர உபாசனைன்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. குறைந்த கட்டணமே தீர்மானம் பண்ணியிருக்கோம். கட்டணம் செலுத்தி இந்த வகுப்பில் இணைந்து கொள்ளலாம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.